அஸ்ஸலாமு அலைக்கும், அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது இது ஒரு அதிசயத்தில் ஒன்று. இது மேக்ஸிமம் இப்படி காமிக்கிறதுக்கு ரேருக்கு எடுக்க முடியாது. இன்றைக்கி ஒரு ஆடு அறுத்தோம், அது திருநங்கை ஆடு. திருநங்கை ஆடுனா இது ஆண் ஆட்டுக்கு வரக்கூடிய விதை, இது பெண் ஆட்டுக்கு வரக்கூடிய ஆட்டுடைய கர்ப்பப்பை. இது ரெண்டும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விதை இருக்குது, இங்கே ஒரு விதை இருக்குது. இது கர்ப்பப்பை. இங்கே பாருங்க, இறைவனுடைய படைப்பை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்ட்டு. எங்களுக்கே இது கண்டிப்பாக என் தம்பி சொன்னாப்புல வேணாம் இது போஸ்ட் போடாதீங்கன்ட்டு, இருந்தாலும் நம்ம மக்களுக்கு காமிக்கணுன்றக்காண்டி. ம் இயற்கையிலே திருநங்கைன்னு ஒன்று இருக்குது. இது இயற்கையிலே படைக்கப்பட்ட திருநங்கையுடைய ஆட்டுடைய இது ஆட்டுடைய விதைகள், கிடாய்க்கு வரக்கூடிய விதைகள், பெண்ணாட்டுக்கு வரக்கூடிய ஆட்டுடைய கருப்பை கர்ப்பப்பை.